அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நாம் தமிழர் கட்சியினுடைய மிகப்பெரிய பலம் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இணையதள பாசனம்னு சொல்ல முடியும். எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே அந்த இணையதளம் மூலமாக பொதுமக்கள்கிட்ட அதிகமாக கடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து நம்ம ஐடி விங்கிட்ட இருக்குங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இந்த திமுக, அதிமுக, பாஜக, அதையும் தாண்டி இந்த அஜித் ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள், சிவகார்த்தி ரசிகர்கள், இவங்க எல்லாருக்கும் தெரியும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்கி அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு விஷயத்தை ஒரு நிமிஷத்தில் உடனே கடத்த முடியும், ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு மிகப்பெரிய ட்ரெண்ட் பண்ண முடியுங்கின்ற கருத்து நம்ம நம்புறதை விட நம்ம எதிராக இருப்பாங்க தெரியுமா, எதிராக தாண்டி நம்மளுடைய கருத்து நிலைப்பாட்டுக்கு எதிராக இருப்பாங்களா அவர்கள்லாம் தெரியும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்கி மிக ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது. அதன் அடிப்படையில் எல்லாருக்கும் தெரியும் நம்மளுடைய சின்னம் முடக்கப்பட்டுச்சு. அந்த காலகட்டத்தில் ஒரு பயங்கரமான முறை ஹேஷ்டாக் ட்ரெண்டாச்சு, சீமானின் சின்னம் என்னன்னு சொல்லி. சீமானின் சின்னம் என்ன என்கின்ற ஹேஷ்டாக்கு மிகப்பெரிய ட்ரெண்டாச்சு. அந்த ட்ரெண்டு இணையதளத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட அதிகமாக கொண்டு போய் சேர்த்துச்சு. அதையும் தாண்டி என்ன பண்ணோம்னா களத்தில் அதே மாதிரி ஒரு சூரொட்டி ஒன்று வடிவமைப்பு பண்ணி ஒவ்வொரு தொகுதிகளையும் அந்த வேட்பாளரோட புகைப்படம் போட்டு, இல்லை அதே சூரொட்டியை வடிவமைப்பு பண்ணி ஒவ்வொரு தொகுதியும் ஒட்ட ஆரம்பித்தோம். அப்போ இது மக்கள்கிட்ட பெரிதளவு சென்று அடைஞ்சிச்சு. சீமான்கிட்ட சின்னத்தை முடக்கிட்டாங்க. அப்போ சீமானோட சின்னம் என்ன என்கின்ற கேள்வி பொதுமக்கள்கிட்ட இணையதளம் தாண்டி களத்தில் நம்ம கிராமங்கள் முழுக்கவே கொண்டு சேர்த்தோம். இப்போ அதற்கு அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, எனக்கு புது சின்னம் கிடச்சிச்சின்னா வந்த 2 மணி நேரத்தில் வந்த ஒரே நாளில் பட்டி தொட்டி எங்கும் என்னுடைய இணையதள பாசகர்கள் என் தம்பி தங்கைகள் கொண்டு வந்து சேர்த்துருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
கொண்டு போய் சேர்த்துற முடியும் நம்புறீங்களா நீங்க? அடிமட்ட வரைக்கும்.
என் பிள்ளைகளை நான் நம்புகிறேன், அவங்க கொண்டு போவாங்க. என்னுடைய தம்பி தங்கைகளை வந்து நான் நம்புகிறேன், அவங்க கொண்டு போய் சேர்ப்பாங்க. நீங்கள் பாருங்கள், நாளையிலேருந்து அதிரும்.
அந்த அண்ணன் சொன்ன வார்த்தை எந்த இடத்துலையுமே அண்ணன் வைத்திருக்க நம்பிக்கை பொய்யே ஆகாது. அதன் அடிப்படையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் 2 நாளைக்கு முன்னக்கூட்டி நமக்கான புதிய சின்னத்தை அறிவிக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியுடைய ஒளி வாங்கி மைக்கு சின்னத்தை. அப்போ அண்ணன் அறிவித்த உடனே இருந்து சீமானின் சின்னம் ஒளி வாங்கி என்கின்ற ஹேஷ்டாக் வந்து இணையதள பாசனம் மூலமாக கடத்தப்படுது. அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா நாம் தமிழர் கட்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுமே ஒவ்வொரு விதமான புதிய புதிய சாதனைகள் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த முறை பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வரலாறு காணாத ஒரு புதிய முன்னேற்றம், ஒரு புதிய சிறப்பை செஞ்சு முடிச்சிருக்கு நாம் தமிழர் கட்சி. என்னென்னா 1 மில்லியன் ட்வீட்டு, 10 லட்சம் ட்வீட்டு சீமானின் சின்னம் ஒளிவாங்கி என்கின்ற ட்வீட் வந்து இணையதளத்தில் அதிகமாக பகிரப்பட்டிருக்கு. அதுவும் தொடர்ச்சியாக 2 நாட்களாக அந்த ட்வீட் பார்த்துக்கிட்டிங்கன்னா ட்ரெண்டிங் போச்சு.
இது பெரிய ஒரு சாதனை. ஏன்னா ட்விட்டரில் நீங்கள் ஒரு செய்தியை கடத்துறீங்கன்னா தமிழ்நாடை தாண்டி இந்தியா முழுக்க பார்க்கக்கூடிய ஒரு ஹேஷ்டாக் தான் அது. ஏன்னா சீமானின் சின்னம் ஒளி வாங்கின்னு சொல்லி எங்கே டெல்லியில் இருக்கவங்களும் பார்ப்பாங்க, நம்ம பக்கத்தில் சின்ன கிராமத்தில் ஏதோ ஒரு மாநிலத்தில் ஏதோ ஒரு ஊரில் இருக்கிறவங்களும் அந்த இணையதளத்தில் போய் பயன்படுத்துனாங்கன்னா அந்த இணையதளத்தில் சீமானின் சின்னம் என்கின்ற ஒளி வாங்கி ஹேஷ்டேக்கு ட்ரெண்டிங்கில் 2 நாளாக கடத்திட்டு இருந்திருக்கோம். அப்போ இது வந்து பெரிய சாதனை. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் நம்மளுடைய சின்னத்தை நமக்கு தெரியப்படுத்தும் போது IPL match start ஆகுது. அதுக்கு பிறகு சிஎஸ்கே மேட்ச் 2 மேட்ச் வந்துட்டு போயிருச்சு, மும்பை மேட்ச் வந்துட்டு போயிருச்சு, குஜராத் மேட்ச் வந்துட்டு போயிருச்சு. ஆனாலுமே களத்தில் சீமானின் சின்னம் ஒளி வாங்கி என்கின்ற அந்த ஹேஷ்டேக்கு தமிழ்நாடு முழுக்க ட்ரெண்டிங் நம்பர் 1 இருந்துக்கிட்டு இருக்குது. 1 மில்லியன் பேருக்குன்னா 10 லட்சம் ட்வீட்டு. அப்போ இது வந்து உண்மை சொல்லணும்னா இணையதளத்தை தெரிஞ்சிருக்கக்கூடியவங்க, இணையதளத்தை பயணிக்கக்கூடிய இந்த அதிமுக இல்லை நடிகர்கள் சங்கத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் தெரியும், இது அசாத்தியமான ஒன்றை சாத்தியப்படுத்தியிருக்கோம். நம்ம வந்து அசாத்தியம் இல்லாத ஒன்றை சாத்தியப்படுத்தி காமிச்சிருக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்கு. நாம் தமிழர் கட்சியின் ஐடி விங்குன்னு உடனே எல்லாருமே ஏதோ ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க நினச்சிக்கிறாங்க. கிடையாது. இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கலாம், இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன்னு இருக்கக்கூடிய எல்லாருமே ஐடி விங்காரங்க தான். எல்லாருமே இதை ஹேஷ்டேக்கை போடுவாங்க, எல்லாருமே இதை பரப்புவாங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க. இணையதளத்தில் ட்விட்டரில் பயன்படுத்துறது, ட்விட்டரில் போகிறது வாட்ஸ்அப்லேயே வந்து நிற்கும். வாட்ஸ்அப்லேயே நம்ம ட்ரெண்ட் பண்ணுறது வந்து வாட்ஸ்அப்பில் மட்டும் இந்த ஹேஷ்டேக்கை போட்டு ட்ரெண்ட் பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையை சொல்கிறோம்னா நாம் தமிழர் கட்சியை நீங்கள் அடிச்சுக்கிறதுக்கு இணையதளத்தில் எந்த ஒரு கட்சி வந்துக்கிட்டே வந்துக்கிட்டாது. ஏற்கனவே அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் நம்ம வாட்ஸ்அப்லேயும் பதிவு பண்ணுறோம், இதே மாதிரி ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணுறதை பார்க்க முடியும். இல்லை ஒரு ஹேஷ்டேக் அதிகமாக எந்த ஒரு நியூஸு பகிரப்படுது, எந்த ஒரு நியூஸு பார்க்கப்படுது, யூடியூப்லலாம் கணக்கு வைக்கிறாங்களா, இதே மாதிரி வாட்ஸ்அப்பில் இருந்துச்சுன்னா அதில் முதல் இடத்துல அண்ணன் சீமானவர்களுடைய பேச்சும் நாம் தமிழர் கட்சியை செயல்படக்கூடிய செயல்களும் தான் அதிகமாக பகிரப்பட்டிருக்கும், அதிகமாக பார்க்கப்பட்ட எண்ணிக்கை இருக்கும். அந்த அளவிற்கு கருத்துக்களை மக்கள்கிட்ட, எளிய மக்கள்கிட்ட ஒரு சாதாரண ஃபோனை வச்சு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வசதிகளை வைத்துக்கொண்டு வீடியோ எடுத்து இல்லைப்பா கிட்ட அண்ணன் சீமானவர்களையும் அண்ணன் சீமானுடைய கருத்துக்களையும் நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கைகளையும் அதிகமாக கடத்தக்கூடிய தன்மை நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இருக்குது. இது ஐடிவிங்கை தாண்டி எல்லாருமே ஐடிவிங்காக செயல்படுவாங்க ஒரு கட்சியில், அதுதான் நாம் தமிழர் கட்சியில். அதுவும் கூடுதல் சிறப்பு எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி நம்ம ஊரில் காலைல 8 மணி வச்சுக்கோங்களேன், நம்ம எந்திக்கிறதுக்கு தாமதமாக இருக்குன்னா அப்போ ஹேஷ்டாக் வந்துக்கிட்டே இருக்கும். யாரை எங்கே தான் ட்ரெண்ட் பண்ணுறாங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் சொந்தங்கள், நாம் தமிழர் கட்சி நேசிக்கக்கூடியவங்க, அண்ணன் சீமானை பிடிக்கக்கூடியவங்க, அண்ணன் சீமான் கொள்கையில் ஈர்க்கப்பட்டவங்க உலகம் முழுக்க இருக்காங்க. அப்போ இன்றைக்கி நமக்கு நைட்டு காலைல 8 மணி வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நைட்டு 8 மணி, நமக்கு காலைல 5 மணினா அவங்களுக்கு சாயந்தரம் 5 மணி. அப்படி பல நாடுகள்ல இருந்து, லண்டன்லேருந்து, அமெரிக்காவிலேருந்து, அப்புறம் ஃப்ரான்ஸ்லேருந்து, பல நாடுகள்லேருந்து நம்மளுடைய இணையதள பாசறை 24 ஹவர்ஸும் செயல்படுது. ஒரு இணையதளங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் இருக்கும். இப்போ டிஎம்கே செயல்படுதுன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் இருக்கும். காலையில் 10 மணி இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணுறாங்கன்னா மிஞ்சி போனால் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தான் அவங்களாம் ட்ரெண்ட் பண்ண முடியும். அதை அவங்க போடுவது கருத்து இருக்காது. ஆபாச ஐடிவிக்கில் கருத்து இருக்காது. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. நீங்கள் மதியம் சும்மா இருந்தீங்கன்னா, மதியம் நீங்கள் போடாமல் இருக்கிறீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து ஒருத்தவங்க போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய மிகப்பெரிய பலம், மிகப்பெரிய கூடுதல் செல்வாக்குன்னே சொல்ல முடியும். இதுதான் மற்றவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இதை 24 நேரமும் ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் வைக்க முடியுது. பார்த்துக்கிட்டிங்களா? 1 மில்லியன் அடிச்சிருக்குன்னா சாதாரண நிகழ்வே கிடையாது. இது அதிர வைத்த நிகழ்வு. எலான் மாஸ்கே மிரண்டிருப்பார், யாரா இவங்க சின்ன கட்சிங்கிறாங்க. எலான் மாஸ்க்கு தெரியாது, பொதுவாக சொல்கிறேன், சின்ன பையங்கிறாங்க, சின்ன கட்சிங்கிறாங்க. இது பெரிய பெரிய கட்சிக்கு டஃப் கொடுக்குற அளவிற்கு இணையதளத்தில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக அவ்வளோ கருத்துக்களை ஆனால் சீமான் பேசக்கூடிய விஷயமாக உடனே உடனே எடுத்து உடனே பகிரப்படுறது. அந்த அளவிற்கு நம்ம கிட்ட இணையதளத்தில் நம்ம வலிமையாக இருந்துக்கிட்டு இருக்கோம். இந்த வலிமை தான் மற்றவர்களுக்கு பயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. மற்றவர்களுடைய பயம் வந்து நமக்கு அது பலம்தான். அண்ணன் சீமானுடைய கருத்துக்களை, அண்ணன் சீமானுடைய சின்னத்தையும் முடைக்கிறான்னு நினச்ச தேர்தல் ஆணையத்தை அதே சின்னத்தை வைத்து எதை வச்சு முடக்குன்னு நினச்சாங்களோ, எதை வச்சு அடிக்கணும்னு நினச்சாங்களோ அதையே நம்ம ஆயுதமாக வச்சு அதை வச்சே மக்கள்கிட்ட புரட்சி பண்ணிட்டோம். இந்த புரட்சி இணையதளம் தாண்டி களத்தையும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் நிதர்சனமான உண்மை. இது மிக பெரிதளவில் இந்த நிகழ்வில் கலந்து இணையதளத்தின் மூலமாக பரப்பின அத்தனை உறவுகளுக்கும் புரட்சி கலந்த வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்தது ஒரு நல்லதொரு பதிவில் சந்திக்க நன்றி, வணக்கம்.